ஐயா, இப்ப மாட்டு சந்தையில வந்து இந்த துண்டு போட்டு வியாபாரம் பண்றீங்களா, அப்படி என்னதான் ரகசியம் இருக்கு இந்த கைக்குள்ள?
ஆ. அது வந்து இந்த துண்டை போட்டு பேசுறது எதுக்குன்னா, நாங்க பேசுறதை பார்த்து அடுத்தவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு தெரியாதவங்க இவங்க இந்த விலை கேட்டாங்கன்னு வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ
இதன் காரணத்தால் தான் மூடுறதை தவிர மற்றபடி வந்து உள்ளடிக்கோ வெளியடிக்கோ அது மூடுறது கிடையாது.
ஆ
இதை நாங்கள் ஓப்பனாக பேசுனாக்கா நாங்கள் கேட்டுட்டு இப்படி போனோடனே அடுத்த பார்ட்டி வந்து ஓட்டிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ
அந்த விலையை அதை விட எனக்கு கொடுங்க, நான் வீட்டிலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வியாபாரின்ற முறையில் கேட்கறது பத்து ரூபா கம்மியாக கேட்போம்.
ஆ ஆ ஆ
அவங்க வீட்டுக்காரங்கிற முறையில் பத்து ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஓகே.
இதுதான் உள்ள ரகசியம், வேற ஒன்றும் கிடையாதுங்க.
அப்படி என்னென்ன ரகசியம் பேசுவீங்க?
இப்போ வந்துங்க இது வந்து ஒரு மூவாயிரம் ரூபாங்க.
மூணு வரல பிடிச்சா
ஆ மூவா அப்படி காட்டுங்க.
இது மூவாயிரம் ரூபாய். மூவாயிரம் ரூபாய் தரங்கன்னு சொல்லிட்டு முந்நூறு மூணு வரல பிடிப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஐயாயிரம் ரூபாய் தரணும்னா அஞ்சு வரல பிடிப்போம்.
ஆ
ஆறாயிரம் தானே.
ஆறாயிரம் ரூபாய் தரணும்னா ஆறு வரல பிடிப்போம். ஒரு அஞ்சு வரல பிடிச்சி ஒரு வரல பிடிப்போம், ஆறாயிரம்.
ஆ ஆ
அதே ஏழாயிரம் ரூபாய் சொல்றாருன்னு வச்சுக்கலாம், ஒரு பத்தாயிரம் கொடுத்தாருன்னா நாங்கள் வந்து ஒரு அஞ்சை பிடிச்சி ஒரு ரெண்டை பிடிச்சோம்னா ஏழாயிரம்.
ஆ ஆ ஆ
இப்படித்தான் நாங்கள் பேசுவோம். அதில் இதில் ஒரு லட்சம் இருக்குது, ஒரு ஆயிரம் இருக்குது, ஒரு ஐநூறு இருக்குது, ஒரு ஒரு ரூபாயும் இருக்குது.
ஆ ஆ ஓகே.
இப்படித்தான் விரல தான் நாங்கள் விரல கம்ப்யூட்டரில் நீங்கள் நீங்கள் உட்காந்து கம்ப்யூட்டரில் அடிப்பீங்க, நாங்கள் விரல்ல அடிப்போம், அவ்வளோதான். இது ஆறாயிரம்.
ஆ ஆ Super super.
என்ன இப்படி பிடிப்போம் ஏழாயிரம், இப்படி பிடிப்போம் எட்டாயிரம், இப்படி பிடிப்போம் ஒன்பதாயிரம், இப்படி பிடிப்போம் பத்தாயிரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இதையும் பிடிச்சாலும் பத்தாயிரம் தான்.
ஆ ஆ உங்க பேரு?
அப்படிதான் இதுதான் வியாபாரம். நாகராஜன், ஏ நாகராஜன், மேல்பட்டாம்பாக்கம்.